முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் தன்னுடைய எண்பதாவது வயதிலே நேற்று நள்ளிரவு காலமானதாக சமூக வலைத்தளங்களிலே ஒரு செய்தி வைரலாக பரவி வருகிறது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை குறித்து நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்த்தோம். அந்த வகையிலே முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு அண்மையில் இடுப்பிலே மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சை காரணமாக அவர் தொடர்ந்தும் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஓய்வு பெற்று வருவது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல நேற்று நள்ளிரவு முதல் பரவி வரும் இந்த செய்தி குறித்து நாங்கள் இன்னும் ஆராய்ந்து பார்த்ததில் அவருடைய எக்ஸ் கணக்கிலோ அல்லது உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்திலோ அல்லது அவருடைய நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களது உத்தியோகபூர்வ பக்கங்களிலோ அவர் காலமானது குறித்து எந்த ஒரு செய்தியும் வெளியிடப்படவில்லை. மாறாக அவர் ஆரோக்கியமாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த செய்தி குறித்து இலங்கையின் எந்த ஒரு தேசிய ஊடகமும் இதுவரை உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு செய்தியும் வெளியிடவில்லை என்பதும் முக்கியமான விடயம். எனவே சமூக வலைத்தளங்களிலே பரவும் இவ்வாறான போலியான செய்திகள் குறித்து பயனாளர்கள் அவதானமாக இருக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.